Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த இயர் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு இயர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர் ஸ்டார்டிங்லேயே நம்ம மகிழ் திருமேனி டைரக்ஷனில் நம்ம ஏகே நடித்த விடாமுயற்சி படம் ஒரு கண்டென்ட் ஓரியன்டான ஒரு பிளாக் பஸ்டர் அடிச்சிச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்து குட் பேட் அக்லி படம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாக் பஸ்டர் மூவியை நம்ம ஏகே கொடுத்துட்டாரு. இப்போ அடுத்த படம் என்ன அப்படின்றதுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பர்த்டே மே ஒன்று வருது. ஸோ மே ஒன்றுக்கு ஏதாச்சும் ஒரு செலிப்ரேஷன் வருமா, இல்லை வந்து நம்ம ஏகேவோட அப்டேட்ஸ் வந்தாச்சும் கிடைக்குமான்னு பார்த்துருக்காங்க A K sixty four. But A K sixty four படத்தை பொ- பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு அக்டோபருக்கு மேலே தான் அப்டேட் வரும். ஏன்னா நம்ம ஏகே ஏற்கனவே சொல்லிட்டாரு அந்த கார் ரேசிங் செஷனில், நான் வந்து என் படத்தை வந்து இப்போதைக்கு நான் போக போகிறது கிடையாது, ஃபுல் ஃபோக்கஸ்டாக வந்து நான் இப்போ கார் ரேஸில் தான் இருக்க போகிறேன். அதனால வந்து எனக்கு இந்த மல்டி டாஸ்கிங் பண்ணுறது பிடிக்காது. ஒன்று படம்னா படம் பண்ணணும், இல்லை ரேசிங்னா ரேசிங் பண்ணணும். ரேசிங் என்னோட பேஷன், அதை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அக்டோபருக்கு மேலே நான் படத்தோட ஷூட்டிங் போக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டேரக்டர் யார் அப்படின்றது யாருக்குமே தெரியல, ஏகேக்கு மட்டும் தான் தெரியும். பட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஒரு மிகப்பெரிய டேரக்டர் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மே ஒன்று இருங்க நான் உங்களுக்கு இன்னொரு ட்ரீட் தரேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பயங்கரமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் ஆகி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் அடித்த ஒரு வெறித்தனமான ஒரு படம். சிவா கரியர்லேயே பார்த்தீங்கன்னா தூக்கி விட்ட ஒரு மிகப்பெரிய படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரம் தான். ஸோ வீரம் படத்தில் என்னென்ன எதிர்பார்க்கணும் என்னென்ன எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது, அத்தனையுமே பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருந்துச்சு. பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டர் படமாக இருந்துச்சு. அந்த படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா மே ஒன்று பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட சச்சின் படம் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல ரன் வந்து கிடச்சிட்டு இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ மே ஒன்று நம்ம படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க வீரம். அந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக தியேட்டர்ஸ்லாம் அடித்து நொறுக்கப்படும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கரமான வைப் மூடில் இருக்கும். இப்போ வந்து இந்த வீரம் படம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா ஒரு வேறு லெவலாக இருக்க போது தியேட்டர்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர விஷுவல் ட்ரீட்டாக இருக்க போது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தது கிட்டத்தட்ட வந்து பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து மறுபடியும் பார்க்க போகிறோம்னு நினைக்கும் போது பயங்கரமான ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விஜயா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தே இந்த வீரம் படத்தோட ரிலீஸ் டேட்டை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு சம்பவம் வந்து காத்துட்டு இருக்குது நம்ம எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.